ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome Lakhsme. இன்றைக்கி நம்ம நெக்லஸ்ங்களாம் பார்க்கலாம். ஐம்பொன் நெக்லஸ், அட்டிகை, இந்த மாதிரியான மாடல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு நெக்லஸ். பென்டன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கோல்டன் பிட்ஸ் தொங்குற மாடல் இருக்குது. பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக்லஸில் கழுத்தில் வர டிசைன்ஸ் வந்து ஓவல் ஷேப்பில் உள்ள ஸ்டோன்ஸ் வந்து வந்திருக்கும். இதுவும் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து பேக் செயின் வந்திருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு மேட்சிங் இயரிங்கும் அவைலபிள் இருக்குது. சேம் மாடல். பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப் தான் இந்த இயரிங்கில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. Online payment only available. Next பார்க்குறது ஐம்பொன் நெக்லஸில் ரூபி அண்ட் ஏடி ஸ்டோனில் உள்ளது. நெக்லஸோட டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு gold நெக்லஸ் வேர் பண்ண அதே சேம் லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். டிசைன் பார்த்துக்கோங்க, ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வருது கழுத்து ஃபுல்லாக சுற்றி. அதுக்கப்புறம் வந்து பேக் செயின் வரும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதால கழுத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து இது வந்து மடங்கிக்கும். பேக் சைடு ஃபினிஷிங்லாம் பாருங்கள், செமி க்ளோஸ்டில் கொடுத்துருக்காங்க. பென்டனுக்கு கீழே லாஸ்ட்டு லைனில் வந்து ஸ்டோன் பீட்ஸ் தொங்குற மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து மூவபிளாக தான் இருக்கும். டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்கும். நல்லா பெரிய பென்டனாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸுக்கும் பென்டனுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிட்டோம்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டில் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோனில் வந்து வாங்கணும் அப்படின்னா வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டோனுக்கே வந்து நிறையா அமௌண்ட் ஆயிரும். ஸோ நம்ம இந்த மாதிரியான இதை மாற்றி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆர்டிஃபிஷியல் gold எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அரும்பு மாலை. அரும்பு மாலையில் இது ஒரு மாதிரி குட்டி குட்டி அரும்பாக இருக்கும். அரும்பில் கூட வந்து கட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ் இருக்கும். இதுக்கு செயின் பாருங்கள், நம்ம நார்மலாக போடுற 10 பிடி 8 பிடி செயினில் உள்ள அதே டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஹூக்கும் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரியான மாடலில் வந்து பென்டன் வந்து ரொம்ப வராது, லைட்டாக ஒரு சிமிலர் மாடல் தான் இருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வியர் தான் பண்ணுவோம். இதுக்கெலாம் வந்து 1 இயர் கேரண்டி உண்டு. ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். 1 இயருக்கு மேலேயே கூட ரொம்ப சூப்பராகவும் அப்படியேவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அட்டிகை. அட்டிகையோட பென்டன் டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பென்டனுக்கு மேலே உள்ள ஜாயிண்ட் டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து ஸ்டோன் பிட்ஸ் தொங்குற மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஏடி ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரிஜினல் ஸ்டோன் தான். இதில் வந்து நெக்லஸ் டைப்பில் உள்ள அட்டிகை இது. இதை வந்து நம்ம அட்டிகையாகவும் போட்டுக்கலாம், நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. மாங்காய் ஷேப்பில் வந்து வந்திருக்கு கழுத்தில் உள்ள மாடல் வந்து. பேக் சைடு அட்ஜஸ்டபிள் ஹூக் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். கழுத்தை ஒட்டியும் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் கீழே இறக்கி நெக்லஸ் மாதிரி கூட போட்டுக்கலாம். பேக் சைடு பாருங்கள், மோல்டிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only available. Price ஸ்க்ரீன்லேயே வருது, பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஆன்டிக்கில் சிமிலர் மாடல், ரொம்ப சிம்பிளான மாடலில் உள்ள நெக்லஸ் தான். மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க, குந்தன் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. அதுவும் அதுக்கு மேலே உள்ள செயின் பாருங்கள், நல்லா பட்டை செயினாக வந்திருக்கு. அதுலேருந்து அப்படியே கனெக்ட் ஆகி பேக் செயினும் வந்துடும். பென்டனோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து காப்பரில் பண்ணது. காப்பரில் பண்ணதால் இது பாலிஷ் போடும்போது வந்து ஆன்டிக் ஜுவல்லரியாக மாறிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஃபுல் க்ரீனில் உள்ள மாங்காய் நெக்லஸ். இந்த பாருங்கள், மாங்காய் மாலை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மாங்காய் நெக்லஸ் வந்து ஃபுல் கோல்டில் பார்த்துருப்பீங்க. gold பிளேட்டு, மைக்ரோ பிளேட்டு எல்லாமே அவைலபிள் இருக்கும். நம்மள்கிட்ட வந்து மாங்காயில் சேம் பேட்டர்னில் கல் வச்சு அவைலபிள் இருக்குது. அதுவும் ஃபுல் க்ரீன் ஸ்டோன், ரொம்ப குட்டி குட்டி ஸ்டோனாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. இது ஃபுல்லுமே வந்து மாங்காயாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு லுக் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் செயின் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்டிஃபாலாம் இருக்காது, ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் அவைலபிள் இருக்குது. இயரிங்கில் கீழே இருக்கிற அந்த 3 மாங்காய் மாடல் வந்து மூவபிளாக தான் இருக்கும். இதுக்கு பேக் சைடு வந்து புஷ் டைப், ஸ்க்ரூ கிடையாது. இது பேக் சைடு வந்து புஷ் டைப். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபுல் ரூபியில் உள்ள அட்டிகை. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து 2 பால் வச்ச மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க பென்டனுக்கு பக்கத்தில். அதுக்கப்புறம் வந்து ரோப் செயின் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பேக் செயின் வந்திருக்கு. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து இது கழுத்தை ஒட்டியும் போட்டுக்கலாம், கொஞ்சம் கீழே இறக்கியும் போட்டுக்கலாம். இதில் இருக்க ஸ்டோன் எல்லாமே ஃபுல் ரூபி ஸ்டோன், அதுவும் குட்டி குட்டி ரூபி ஸ்டோன், ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஐம்பொன் அட்டிகை. அதோட பென்டன் டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து ஸ்டோன் பிட்ஸ் தொங்குற மாடல் கொடுத்துருக்காங்க. எல்லாமே மூவபுளாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து ரோப் செயின் கொடுத்துருக்காங்க. ரோப் செயின் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அட்ஜஸ்டபிள் செயின் ஸ்டார்ட் ஆயிரும். பேக் சைடு ஃபினிஷிங் பாருங்கள், மோல்டிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பென்டனோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. லோட்டஸ் மாடலில் தான் இருக்குது பென்டன் டிசைன். இதில் வந்து ரூபி அண்ட் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் எல்லாமே ஒரிஜினல் தான். உங்களுக்கு ஸ்டோனோட ஷைன் பார்க்கும் போதே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அரும்பு மாலையில் இது ஒரு மாடல். இதில் வந்து அரும்பில் வந்து ப்ளைனாகவும் அதுக்கு மேலே பால் வச்ச மாதிரியான மாடலும் அதுக்கு மேலே பட்டை செயின் மாடலும் கொடுத்துருக்காங்க. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக நீட்டாக இருக்கும். வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கோல்டில் வந்து 2 பவுன் 3 பவுனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான அரும்பு மாலைகள் வந்து கிடைக்கும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் செயின் இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கழுத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அழகாக நீட்டாக அமைஞ்சிக்கும். சிம்பிளாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியானதை வாங்கி போட்டுக்கிட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபுல் ரூபியில் உள்ள நெக்லஸ். பென்டன் டிசைன் பாருங்கள், ஃப்ளவர் மாடலில் வந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து மொட்டு மொட்டாக அந்த மாதிரியான மாடல் வந்து லாஸ்ட்டாக பேக் செயினும் வந்து வந்திருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதே சேம் பேட்டர்னில் வந்து நமக்கு இயரிங்கும் அவைலபிள் இருக்குது. லாக்ஸ்மிக்கு லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இயரிங் பாருங்கள், சேம் அதே பேட்டர்னில் ஃப்ளவர் மாடலில் தான் இருக்குது. இந்த இயரிங் வந்து பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பில் தான் அவைலபிள் இருக்கும். Thank you.